பாட்டி சொன்னதை கேட்டு பாக்கியா கிட்ட ருத்ர தாண்டவம் ஆடுற கோபி ஏமாற போகிற பழனிசாமி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் கோபி தன்னை நம்பி வந்திருக்கிற அம்மாவை எந்தவித கஷ்டமும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொக்கிஷமாக பார்த்துட்டு வராரு. அதுக்கேற்ற மாதிரியாக கோபி எல்லா விஷயங்களையுமே கண்ணும் கருத்துமாக இருக்கிறாரு. இதனால் ராதிகாவை கண்டுக்காம எந்நேரமும் அம்மா அப்படிங்கிற மாதிரியா புராணம் பாடிக்கிட்டே இருக்கிறாரு. இதை பார்த்த ராதிகா கடுப்பாயி உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறாங்க. இருந்தாலும் கோபி ராதிகாவை அலட்சியப்படுத்திட்டாரு. இதை பார்த்த ராதிகாவோட அம்மா, உனக்காக இல்லை அப்படின்னாலும் உன் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிற நினப்பு கூட அவருக்கு இல்லாமல் இப்படி அலையிறாரே அப்படிங்கிற மாதிரியா இன்னமும் பார்த்தீங்கன்னா கோபியை பற்றி ராதிகா கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. இதனால் இன்னும் அதிக கோபத்தோட பார்த்தீங்கன்னா ராதிகா இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இனியாவோட பிறந்தநாளை கொண்டாடுற விதமாக பாக்கியாவோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. இதில் கலந்துக்கிறதுக்காக பழனிசாமி குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வராங்க. அப்போது கோபியும் இனியாவுக்கு கிஃப்ட் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராரு. அப்போது பழனிசாமியோட அம்மாவும் அக்காவும் அப்படியே பூவும் தாம்பூலமும் எடுத்துகிட்டு வந்தால் இங்கே வச்சே பேசி முடிச்சிடலாமே அப்படிங்கிற மாதிரியா அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இதை கோபி கேட்டுடுறாரு. கேட்டு அதிர்ச்சியான கோபி என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரியா பழனிசாமியோட அம்மா கிட்டேயே கேட்குறாரு. அதுக்கு பழனிசாமியோட அம்மா, என் பையனுக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கோபி பயங்கரமாக திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இனியாவோட பிறந்த நாளை நல்லபடியாக முடிச்சுட்டு வராரு. ஆனாலும் எப்படி பாக்கியா வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற நினப்பில் பாக்கியாவோட ஹோட்டலுக்கே கோபி போயிடுறாரு. அங்கே போயிட்டு பாக்கியாவை பார்த்து நீ எல்லாம் ஒரு அம்மாவா அப்படிங்கிற மாதிரியா கேள்வி கேட்டு, உனக்கும் பழனிசாமிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே தடப்புடலாம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பாக்கியாவை திட்டுறாரு. இது எதுவுமே தெரியாத பாக்கியா கோபியை வாயை மூடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில கோபி பழனிசாமியோட அம்மா பேசினதை பாக்கியா கிட்ட சொல்றாரு. அப்போதான் பாக்கியாவுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற உண்மை கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்குது. இருந்தாலும் கோபி கிட்ட எதையுமே காட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக கோபியை வாயடைக்க வச்சுட்டு அப்படியே வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதன்படி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் முடிவெடுக்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் கூடிய சீக்கிரமே பழனிசாமியோட நினைப்புக்கு குட் பை சொல்கிற விதமாக பாக்கியா அவங்களுடைய மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களையுமே சொல்லி பழனிசாமிக்கு நோ சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதனால் வருத்தப்பட்டுட்டு கடைசியில் பழனிசாமி ஏமாந்து போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அண்ட் அதே போல் இந்த Bakyalakshmi சீரியலினுடைய தெலுங்கு வேர்ஷன் பார்த்தீங்கன்னா இதை தாண்டின எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் வந்துருச்சு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா அண்ட் பழனிசாமி வந்துட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரியான செக்மெண்ட்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒருவேளை தமிழ்லையும் அதே செக்மெண்ட்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு வருவாங்களா, இல்லை நம்ம கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரியா இதெல்லாம் தவறு அப்படிங்கிற மாதிரியா மக்கள்கிட்ட காமிக்க போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பழனிசாமி அண்ட் பாக்கியா திருமணம் செய்கிறது சரியா இல்லை உங்களுடைய கருத்துகள் என்ன இது குறித்து அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணிடுங்க.